அனைவருக்கும் வணக்கம். மாயாமாள கவுளை சீரீஸில் இப்போ அடுத்ததான் நாம் பார்க்க போகிற பாட்டு கர்ஜனை அப்படிங்கிற ஒரு படத்துல இருந்து தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு அந்த படம் வந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இந்த காலகட்டத்தில் இந்த பாட்டு வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஃபேமஸான பாட்டு தான். எப்படி சொல்கிறது, இது வந்து லைக் நம்ம பாஷா படத்தில் அந்த எந்த பாட்டு இருக்கு இல்லையா, ரா ரா ராமையா, ஆட்டமா தேரோட்டமா, அந்த மாதிரி இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளான் பண்ணிட்டு அந்த ஹீரோவை வர வச்சு இல்லை இல்லை வில்லனை வர வச்சு அவனை போட்டு தள்ளுறது இல்லையா, அந்த மாதிரி சீக்வன்ஸில் அந்த சாங், அதாவது சீனோட சீக்வன்ஸில் இருக்கிற பாட்டு தான் இந்த பாட்டு. நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த பாட்டோட அந்த அந்த நோட்ஸே பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா rajnikanthக்கு இன்னொரு பாட்டும் பண்ணிருப்பார். அதே பாட்டை ஒரு பக்தி பாட்டாக ஒன்று பண்ணிருப்பாரு, அது வேற ராகத்தில் பண்ணிருப்பாரு. அந்த பாட்டு இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. லா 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 அப்படி இருக்கும். ஆக்சுவலாக இந்த பாட்டை எஸ்பிபி சாரும் ஜானகி அம்மாவும் பாடிருப்பாங்க. கணநாதா கழல் தொழுதேன் அடியேன் நான், தேவனாலும் துதி புரியும் கரிமுகனே, தமிழிசை வர தயை புரிவாய், மாயிசை வர மகிழ்ந்தருள்வாய், ஆரன் மகனே ஏது கூரை நீனதருள் புரியனக்கிது ததி வரும் கணநாதா கழல் தொழுதேன் அடியேன் நான். நல்லா இருக்கும் இந்த கீதம், அடிக்கடி பாடுறது அப்போ அந்த பாட்டை. அது சொன்னேன் இல்லையா அந்த பாட்டு, இந்த பாட்டோட அந்த பிகினிங் நோட்ஸு சாரி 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 சா பமசா அப்படி இருக்கு இல்லையா. ஆனா அதை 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 ஓப்பனிங் வந்து லா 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 லா, அதாவது rajnikanth உள்ள வந்து அந்த வில்லன் அந்த அந்த ஐட்டம் டான்சர்ஸ்லாம் இருக்க அந்த கூட்டத்தில் வந்து மாட்டுவார். அப்போ ஒரு அந்த ஐட்டம் டான்ஸ் ஆடுற அந்த ஹீரோ ஆடுறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கத்தியை கொண்டு போய் அப்படி வைப்பாங்க. அப்படி வச்ச உடனே அப்படி வரும். ஆஹா, அவ்வளோ சுகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல ரெண்டு சாங் கல்யாணில் பண்ணிருப்பாரு. ஒன்று ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ நினிசா நினிசா சனி ரே ச ச பம ப மகரே சனி ரே ச ச ச பம ப மகரே சனி ரே ச ச எப்படி இருக்கும். மன்னன் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நீ சா ச நி நி சா ச நி ச ரி க ப ம க ரி ச ரி நி நீ சா ச நி ச ரி க ப ம ரே நி சா நி சா ச நி நி சா ச நி ச ரி க ப ம க ரி ச ரி நி நி சா ச நி ச ரி க ப ம ரே நி சா. அந்த பேட்டர்ன் சொல்ற நோட்ஸ் பேட்டர்ன் அவ்வளோ ஈஸியாக தனன்னான தானனான தானனான அப்படியே சாங்கு. ஃபர்ஸ்ட் ஃபீமேல் வாய்ஸ் தான். லா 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 லா. வந்தது நல்லது நல்ல இடம், இன்றுடன் செல்வது தேவனிடம், எங்கெங்கோ தேடினேன் இன்றுதான் காண்கிறேன், எங்கெங்கோ தேடினேன் இன்றுதான் காண்கிறேன், வாருங்கள் இன்று நல்ல நாள். லா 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 லா. அதை இப்படி வரும். ஜும் தல ஜும் தல ஜும் தலக்கா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா, ஜும் தல ஜும் தல ஜும் தலக்கா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா. சமதா நோட்ஸ் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கெங்கோ தேடினேன் அப்படி சமதா பாபத பவா ரீமதா சா சரி ரி ச அப்படி சூப்பரா. சமதா பவா இன்றுதான் காண்கிறேன், வாருங்கள் இன்று நல்ல நாள். தரி சாதா பா பாமப்பா தரி சாதா பா பாம பா தாரி ராரி ரா. கண்ணதாசன் எழுதியிருக்காரு, அதை சொல்ல மறந்துட்டேன். ஓகே. மங்கையரின் கைகளிலே வீரர்களும் பொம்மைகளே, மாளிகைக்கு நாலு பக்கம் காசிருந்தால் ஆறு பக்கம், கண்ணிருந்தும் ஓர் குருடல் ஓர் குருடல். அந்த நீ நிஷாத்துல சரிகம பத நீ சூப்பரா ஒண்ணு. கண்ணிருந்தும் ஓர் குருடல் ஓர் குருடல் கண்ணிருந்தும் ஓர் குருடன் தீயினிலே நீந்துகின்றான். கண்கட்ட பிள்ளைக்கு கை கொட்டி சொல்லுங்கள் ஜும் தல ஜும் தல ஜும் தலகா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா. ஜும் தல ஜும் தல ஜும் தலகா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா.
நான் இந்த என்னோட அந்த நான் டீகோட் பண்ணுறேன் இல்லையா, அதை கூடயே நான் கீழே அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட ஒரிஜினல் வீடியோ நான் லிங்க் பண்ணிருப்பேன், ஐ மீன் அப்லோட் பண்ணிருப்பேன். நீங்கள் அதை ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு rajnikanth பாடுவார், ஐ மீன் எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் பாடுவார்.
நாணலிலே வீடு கட்டி கோட்டை என்று கூறிடலாம், நாலு பக்கம் சேனை வந்து வேட்டையிட்டால் என்ன நிலை? தந்திரத்தில் குள்ளநரி குள்ளநரி, மந்திரத்தில் வீழ்வதில்லை. முன்கதை உன் பக்கம் பின் கதை என் பக்கம். பப்பா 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 லா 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 லா. ஜும் தல ஜும் தல ஜும் தலகா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா. எங்கெங்கோ தேடினேன் இன்றுதான் காண்கிறேன், எங்கெங்கோ தேடினேன் இன்றுதான் காண்கிறேன். வாருங்கள் இன்று நல்ல நாள். ஜும் தல ஜும் தல ஜும் தலகா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா. ஜும் தல ஜும் தல ஜும் தலக்கா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா. ஜும் தல ஜும் தல ஜும் தலக்கா, சூப்புக்கு கோழியும் வந்ததக்கா.
நன்றி.